Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபரனுடைய மகன் ஹண்டர் பைடன் குற்றவாளியாக காணப்பட்டிருக்கின்றார். இவர் தினசரி 1 லிட்டர் வொட்கா விஸ்கியை குடிப்பவர். 20 நிமிடங்களுக்கு ஒரு தடவை கொக்கைன் போதை வஸ்தை புகைப்பவர். மேலும் என்னென்ன போதை வஸ்தெல்லாம் இருக்கின்றதோ அவைகளில் நாட்டம் கொண்டவர். போதையில் இருப்பதே வாழ்க்கையின் இன்பம் என்று கூறிய பெரும் குடிமகன். இவர் மாட்டிக்கொண்டது எதற்காக? இவருடைய வாழ்க்கை பின்னணி என்ன? மற்றவர்களுடைய பிள்ளைகள் என்றால் சிறையின் பின்னால் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தன்னுடைய மகனை பற்றி என்ன கூறுகின்றார்? அமெரிக்காவினுடைய பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கின்றன? பிள்ளை வளர்ப்பு முறையில் அமெரிக்கா வெற்றி பெற்றிருக்கின்றதா என்பதை இந்த ஆக்கம் பார்க்க முற்படுகின்றது. முதலில் அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடனுடைய இரண்டாவது மகன் ஹண்டர் பைடன் இழைத்திருக்கும் குற்றம், அமெரிக்காவில் தன்னுடைய தந்தையார் உப அதிபராக, அதாவது பராக் ஒபாமா அதிபராக இருந்த பொழுது 2 தடவைகளும் ஜோ பைடன் உப அதிபராக இருந்தவர். இந்த அதிகாரத்தின் நிழலில் நின்று தான் போதை வஸ்து பாவிப்பவன் என்பதை மறுத்து கைத்துப்பாக்கியை வாங்கினார். அமெரிக்காவில் ஓர் அடிப்படை சட்டம் இருக்கின்றது. போதை வஸ்து பாவிப்பவர்கள் எக்காரணம் கொண்டும் பொய்யான தகவலை கூறி பாவிப்பதில்லை என்று துப்பாக்கியை வாங்க முடியாது. ஆனால் ஜோ பைடனுடைய மகன் ஹண்டர் பைடன் வாங்கினார். இதை எப்படி உறுதி செய்வது என்றால், இவர் கொக்கேன் போதை வஸ்தை பாவித்து அதற்கான வைத்திய சிகிச்சைகளை பெற்றுக் கொண்டிருந்தார். இவருடைய முன்னாள் மனைவிகள், காதலிகள் போன்றவர்கள் இவருடைய வாழ்க்கையில் கொக்கெயின் போதை வஸ்தினுடைய பாதிப்பை நீதிமன்றத்தில் எடுத்துரைத்திருக்கின்றார்கள். எனவே ஹண்டர் பைடன் போதை வஸ்து பாவனையாளர் தான், விபச்சாரிகளுடன் தொடர்பு கொண்ட ஒருவர் தான். இவர் இந்த ஆயுதத்தை வைத்திருப்பது சட்டப்படி குற்றம். இதற்கான தண்டனை 25 வருடங்கள் சிறை. ஆனால் ஜோ பைடனுடைய மகன் அவர் முன்னர் குற்றமிழைக்கவில்லை என்ற காரணத்தால் சில வேளை 4 மாதங்கள் சிறை தண்டனையுடன் விவகாரத்தை முடித்து விடுவார்கள் என்று கூறுகின்றார்கள். இவருடைய தந்தையார் ஜோ பைடன் இப்பொழுதும் மகனின் பக்கம்தான் நிற்கின்றார். அவருடைய ஒன்றுவிட்ட தாயார் ஜில் பைடன் இவருடைய வழக்கின் பொழுது அங்கு சமூகம் அளித்திருந்தார் நீதிமன்றில். ஹண்டர் பைடன் அவருடைய சகோதரன் பாவு பைடன் அவரும் மூளையில் ஏற்பட்ட புற்றுநோயால் மரணமடைந்தவர். இவரை போலவே பெரும் போதை வஸ்து பாவனையாளர், மிக கூடிய போதை வஸ்தை எடுப்பவர், அதனால் புற்றுநோயை சந்தித்தவர், மரணமும் அடைந்தவர். அவருடைய தம்பிதான் இவர். இவர் அவருக்கு இணையானவர்தான். இவர்கள் 3 பிள்ளைகள் ஜோ பைடனுக்கு. ஜோ பைடனுடைய முதலாவது மனைவியும் இந்த 3 பிள்ளைகளும் காரில் சென்ற பொழுது ஏற்பட்ட விபத்தில் மனைவியும் ஒரு பிள்ளையும் மரணமடைய, பாவு பைடனுடைய கால் முறிவடைய இவருக்கு சிறுகாயம் ஏற்பட இது ஜோ பைடனுடைய முதலாவது கால வாழ்க்கையாகும். அதிலிருந்து புறப்பட்ட இந்த இரண்டு பிள்ளைகளும் தந்தையாருடைய பொருளாதார நிலையும் அரசியல் செல்வாக்கும் என்ன செய்வதென்று தெரியாது இவர்கள் உத்தம புத்திரன் திரைப்படம் போல ஆடிய கூத்தினுடைய விளைவுதான் இப்பொழுது தந்தையார் நாட்டினுடைய அதிபர், மகன் பிழையான நடவடிக்கையில் குற்றவாளி. இதுதான் சிக்கல். அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் அவரும் குற்றவாளியாக காணப்பட்டிருக்கின்றார். பெண்மணி ஒருவருக்கு பணம் கொடுத்த விவகாரத்தில் 34 பிரிவுகளில் குற்றவாளியாக காணப்பட்டிருக்கின்றார். அவர் அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடனும் அவருடைய மகனும் கிரிமினல் குடும்பங்கள் என்று தன்னுடைய ஆத்திரத்தை கொட்டி தீர்த்திருக்கின்றார். இந்த பின்னணிகள் எல்லாம் நடப்பதற்கு என்ன காரணம்? போதை வஸ்தும் ஜோ பைடனுடைய பிள்ளைகள் இந்த நிலை அடைந்ததற்கும் பெற்றோர் என்ற முறையில் ஜோ பைடன் பொறுப்புத்தானே என்ற கேள்விக்கு நான் இதற்கு பொறுப்பேற்க மாட்டேன், பிள்ளைகளை சுதந்திரமாக வாழ அனுமதித்து விட்டேன், எனவே அவர்கள் போதை வஸ்து பாவிப்பதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது, இந்த காலத்தில் பிள்ளைகளை கட்டுப்படுத்த முடியாது என்று ஜோ பைடன் மெல்லென நழுவினாலும் தன்னுடைய மகனை கட்டி தழுவி அவருக்கு ஆதரவாக நிற்பதாகவே அவர் காட்டியிருக்கின்றார். ஹண்டர் பைடனுடைய நடவடிக்கைகள் பல ஆண்டுகளாக இரகசிய போலீசாரால் துருவி ஆராயப்பட்டன. இவர் சீனாவிடம் இருந்து கைலஞ்சமாக டைமண்ட்களை பெற்றிருக்கின்றார் என்ற குற்றச்சாட்டும் உண்டு. இவருடைய முன்னாள் மனைவியை பிரிந்த பொழுது $80 மில்லியன் பெறுமதியான வைரத்தை இவர் வைத்திருந்திருக்கின்றார். ஆனால் இவரோ அது $80 மில்லியன் அல்ல, $10 மில்லியன் வைரம் என்று கூறியிருக்கின்றார். இந்த வைரத்தை நீங்கள் எதற்காக வைத்திருக்கின்றீர்கள் என்ற கேள்விக்கு என்னுடைய தந்தையாரனுடைய அரசியல் முடிவடைகின்றது, எனவே என்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றுவதற்கு வைரம் தேவை என்று கூறியிருக்கின்றார். ஆனால் அதன் பின்னர் தான் அமெரிக்காவினுடைய அதிபராக ஜோ பைடன் வந்திருக்கின்றார். இந்த இடத்தில் வைரத்தை வைத்து என்ன செய்ய போகின்றேன் என்பது ஹண்டர் பைடனுக்கு தெரியாது என்றும் அது சுட்டிக்காட்டுகின்றது. இவருடைய முன்னாள் மனைவிகள் காதலிகள் கூறுகின்ற பொழுது இவருடைய சகோதரர் எப்படி போதை வஸ்து பாவனைக்கு உள்ளானவராக இருந்தாரோ அவர் புற்றுநோயால் 2015ஆம் ஆண்டு மடிவதற்கு இந்த போதை வஸ்தே காரணம் என்று கூறியிருக்கின்றார்கள். இவருடைய முன்னாள் காதலி சியோ கேஸ்டன் கூறுகின்ற பொழுது ஹண்டர் பைடனை 2017ஆம் ஆண்டு ஒரு கப்பலில் தான் சந்தித்ததாகவும் அவருடைய சன்கிளாஸ் வைத்திருக்கின்ற பெட்டியிலே கொக்கைன் போதை வஸ்தை வைத்திருந்தார் என்றும் அது தனக்கு அவசியம் என்று கூறியதாகவும் கண்ணை முழித்திருப்பாராக இருந்தால் 20 நிமிடங்களுக்கு ஒரு தடவை கொக்கைன் போதை வஸ்தை பாவிக்காமல் அவரால் இருக்க முடியாது, வேறும் போதை வஸ்துடன் கூடவே தினசரி 1 லிட்டர் வொட்கா விஸ்கியும் இவர் குடிப்பார் என்று கூறுகின்றார். இத்தகைய நிலையில் இருந்தபடியால் தான் அவர் பல தவறுகளை தொடர்ந்தேச்சியாக இழைத்திருக்கின்றார். 2016 வெளியாகிய ஹண்டர் பைடன் என்ற புத்தகத்தில் எது அழகானது என்ற கேள்விக்கு போதை வஸ்து பாவிப்பதே அழகானது என்று சிரித்தபடி பதில் கூறியிருக்கின்றார். தன்னுடைய பிள்ளைகளை கட்டுப்படுத்துவதில்லை என்று கூறிய அமெரிக்க அதிபர் தீர்ப்பின் பின்னரும் தான் தன்னுடைய பிள்ளைகளுடனேயே நிற்பதாக கூறியிருக்கின்றார். ஹண்டர் பைடன் இது மட்டும் அல்லாமல் வரி மோசடி வழக்குகளிலும் சிக்கப்பட்டிருக்கின்றார். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இவருக்கு எதிரான வழக்கு வருகின்றது. உக்ரைன், சீனா போன்ற இடங்களில் ஹண்டர் பைடனுக்கு இருந்த வர்த்தகமும் அவர் உழைத்த பணமும் அவருடைய பின்னணியும் விசாரணைக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்று முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தேர்தல் பிரச்சாரத்தில் கூறியது கவனிக்கத்தக்கது. இவர் ஒரு தடவை போட்ட உடையை மறுதடவை போடுவதில்லை என்று கூறப்படுகின்றது. எனவே தன்னுடைய மனைவிக்கு மிக ஆடம்பரமான விலையுள்ள நெக்லஸை வாங்கி வழங்கினார் என்றும் இந்த அளவுக்கு மீறிய செலவுகளினால் இவரால் பொருளாதாரமே சமாளிக்க முடியாத சூழ்நிலையில் இருந்ததாகவும் கணித முறைப்படி வரவு என்ன, செலவு என்ன, என்னுடைய எதிர்காலம் என்ன, இப்பொழுது நான் செலவழிக்க கூடியது என்ன என்ற எந்தவித பொருளாதார ஞானமும் இல்லாத ஒருவராக இவர் இருந்திருக்கின்றார். ஜோ பைடன் அதிபராக வந்தவுடன் அவருக்கு எதிரான ஃபாக்ஸ் news செய்தி வெளியிடுகையில் அவருடைய மகன் ஹண்டர் பைடன் போதை வஸ்து விபச்சாரிகள் தொடர்புடையவர் என்று அவர் பற்றிய செய்திகளை அம்பலப்படுத்தி இருக்கின்றது. அமெரிக்காவில் நடைபெறுகின்ற நாடகத்தனமான வாழ்க்கையில் இப்படி ஒரு செய்தி புதுமையானது அல்ல என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இருப்பினும் அமெரிக்காவினுடைய அதிபர் தன்னுடைய பிள்ளைகளை எப்படி வளர்த்தார், அவருடைய பிள்ளைகள் அவருடைய வளர்ப்பின் காரணமாக அடுத்த அதிபராக வரக்கூடிய அரசியல் பிரகாசம் இருக்கின்ற ஒரு வாழ்க்கையை கொக்கைன் போதை வஸ்தால் அழித்து ஒன்றுமே இல்லாமல் சிறைக்கு போகின்ற இடத்திற்கு சென்றிருக்கின்றார்கள். எனவே பெரும் பணமும் அளவுக்கு மிஞ்சிய செலவும் அதிகாரமும் பிள்ளைகளை வளர்ப்பதில் மிகப்பெரிய சிரமத்தை ஏற்படுத்தும். ஏழ்மையே பிள்ளை வளர்ப்பின் மிகச்சிறந்த அத்திவாரமாக அமையும் என்ற கருத்திற்கு ஹண்டர் பைடனுடைய வாழ்க்கை மிகச்சிறந்த உதாரணமாக இருக்கின்றது. எனவே பிள்ளைகளை வளர்க்கின்ற பொழுது அவர்களுக்கு முதலாவது தெரிய வேண்டியது தங்களுடைய எதிர்காலம் தெரிய வேண்டும். முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இன்றைய இளைஞர்களுக்கு நான் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், மிகுந்த அவதானமாக இருங்கள் என்று பெண்கள் மீதான பாலியல் வழக்கு வந்தபொழுது அவர் குறிப்பிட்டிருந்தார். இதுபோல பல விடயங்களை இளையோர் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆடம்பர வாழ்க்கையும் போதை வஸ்தும் சூதாட்டமும் எத்தகைய ஆபத்தை கொண்டு வரும், அது அமெரிக்க அதிபராக இருந்தாலும் அவருடைய பிள்ளைகளுக்கு இதுதான் தண்டனையாக அமையும் என்பதும் இந்த வழக்கின் முடிவாக இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.